பேரமைப்பு என்பது நாடு தழுவிய அளவில் அனைத்து மாநிலத்துடைய நிர்வாகிகளும் இந்த மாநாட்டில் பங்கேற்கிறார்கள். மாநிலம் முழுவதும் பல லட்சம் வணிகர்கள் திரட்டுவதற்காக பேரமைப்பினுடைய நிர்வாகிகள் பம்பரமாக சுழன்று பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
வணிகர்களுக்கு பாதுகாப்பு எப்படி சார்?
அதாவது பாதுகாப்பு என்பது ரவுடிசம் அச்சுறுத்தல் என்பது மிக குறைந்திருக்கிறது, அதுல மாற்றம் இல்லை. அதே போல கார்பரேட் கம்பெனிகள் ஆன்லைன் வர்த்தகத்தினுடைய அச்சுறுத்தல் தான் எங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து விடுவோமோ என்ற அச்சம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஊடக நண்பர்கள் நல்லா தெரியும், நிறைய கடைகள் காலி செய்யப்பட்டு டூலெட் போர்டு அங்கிருந்து தொங்கிட்டே இருக்கு. இது நாளடைவில் விரிவடை கூடாது என்பதற்காகத்தான் நாளை மறுநாள் முதலமைச்சர் அவர்களை அதற்காக பல்வேறு சாராம்சத்தோடு சந்திக்க இருக்கிறோம்.
வர சட்டமன்ற தேர்தலில் ஆதரவு யாருக்கு?
சட்டமன்ற தேர்தலிலே எல்லா கட்சிக்குமே எங்களுடைய கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். யார் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அவர்கள் கடிதம் மூலமாக, லெட்டர் பேடு மூலமாக, எழுத்துப்பூர்வமாக தருகின்றார்களோ, யாருக்கு ஆதரவு கொடுப்பது என்பதை எங்க ஆட்சி மன்ற குழு கூட்டப்பட்டு சரியான நேரத்தில் ஒற்றை சொல்லாக ஒரே முடிவெடுக்க இருக்கிறோம்.
நீங்க என்ன கோரிக்கை பிரதான உங்க எலெக்ஷன்ல என்ன கோரிக்கை முன்வைக்கிறீங்க?
கோரிக்கை இப்ப மாநாட்டில் சொல்லுவோம்ல, இப்ப சொல்ல முடியாது. பிரதான கோரிக்கைகள் இருக்கு.
இந்த மாநாடுக்கு முன்னாடி எலெக்ஷன் வருது.
அதாவது குறிப்பாக பாதுகாப்பு சட்டம் ஒண்ணு வேணும்னு கேட்கிறோம். காரணம் என்னன்னா, கார்பரேட் கம்பெனிக்கெல்லாம் ஒரு சட்டம் இருந்தது முன்னாடி, இப்ப அதை தளர்வு பண்ணிட்டாங்க. தளர்வு பண்ணிய காரணத்தினால் சாமானிய கடைகள் எல்லாம் தொடை தெரியப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுல பல்வேறு சட்ட வடிவமைப்பு வேண்டும் என்று கேட்டிருக்கோம். ஜிஎஸ்டி வரி குறைப்பு 4க்கு 2 கட்டமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையிலே சட்டம் குறைக்கப்படவில்லை, சட்டம் கடுமை அப்படியே இருக்கிறது. சாமானிய வணிகர்களும் சட்டத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஜிஎஸ்டியில எளிமைப்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் சாதாரண சட்டத்தை வைத்துக் கொண்டு தவறான அதிகாரிகள் கைவிட்டு பணம் பெறுவது அதிகமாக பெருகிக் கொண்டிருக்கிறது என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்கிறேன்.
தமிழக வெற்றி கழகத்துக்கு உங்களுடைய கோரிக்கை வைப்பீங்களா?
எல்லா கட்சிக்கும் வைப்போம். அரசியல் கட்சிகள் அது எந்த கட்சியாக இருந்தாலும் எல்லாருக்குமே எங்களுடைய கோரிக்கை வச்சிருப்போம். எல்லா கட்சியும் எங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, கோரிக்கைகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு இரண்டு தினங்களிலே கோரிக்கைகள் அனைத்து கட்சிக்கும் தரப்படும்.
அன்பார்ந்த வணிகர் சங்க உறுப்பினர்களே, தலைவருடைய உரை நடைபெற கீழே இறங்குவதையும் மேலே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கிழக்கு மாவட்டத்தினுடைய பழைய அணி தலைவர் அசோக்ராஜ் அவர்களே மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சியை பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, தங்ககோபால் அவர்களே, ராஜ்மோகன் அவர்களே, முகமது யூசுப் அவர்களே, தாஜ் எம்.கே. காஜா அவர்களே, மேரி செல்வம் அவர்களே, அண்ணன் தேவராஜ் அவர்களே, நாசர் அவர்களே.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.